முடியலையே.
அமரே,
ஐயோ எனக்கு போகல என் உயிரும், போகலம்மா என் உயிரும்.
அன்னைக்கு போகுதம்மா என் உயிர், போகுதம்மா என் உயிர்.
எனக்கு இந்த பொல்லாத வந்தி விட்டு
அமரே,
ஐயோ பாட்டி எனக்கு போகல என் உயிரும், போகலம்மா என் உயிரும்.
இன்னைக்கு பொல்லாதோ ஒண்டி விட்டு அமரே, இன்னைக்கும் போகுதம்மா என் உயிர், பாட்டி போகுதம்மா என் உயிர்.
ஐயோ பாட்டி, ஐயோ எனக்கு வீணாலே என் உயிரும். அடடா எனக்கு இந்த வானாலே போகுது போங்க, வானாலே போகுது போங்க.
இந்த வான விட்டு போகுது போ, வானாலே போகுது போ.
ஐயோ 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 பாட்டி
வேண்டா தாமரை, பொறு பொறு, நான் வந்துட்டு நல்லா இரு, சுலபமா பெருசமாயிக்கு நான் வந்துட்டு நல்லா அழுகாத தாமரை.
ஆமா.
என்னடி இப்படி எல்லாம் தின்னுன்னு இருக்குதே, உங்களோட கட்டான உடம்பு ஒரு துளி இழகாம இருக்குதே, எந்த வேலை வெட்டி செய்யலையா நீ? தாமரை
அப்படி என்கிற போது அடே குன்னுடையா, எவ்வளவு வேக்கியானமா இப்படியெல்லாம் பண்ணிட்டு ஏண்டா அங்கேயும் இங்கேயும் கேனம் கேனம்னு விரியிறியே. அட கவுத்தொன்னு எடுத்துட்டு வந்து விட்டதுல ஓடுங்க.
ஆஹா, இல்ல கவத்தை எடுத்து விட்டல போட்டா தாமரையுடைய புள்ள வலிக்கு அந்த கைத்தை பிடிச்சி அதுக்கு எதுக்கு நடந்தா கொஞ்சம்
தாமரை கழுதுல கொண்டு கையில
அட வண்டியை போட்டு உட்கார்ந்து அந்த கைத்தை புடிச்சுக்கிட்டா வலி ஒரு மாதிரியா இருக்கும் அப்படிங்கிறிய பாட்டி.
சுலபமா இருக்கு. ஆமா.
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ, என்ன வாங்குற வழியா? பொறு பொறு, இரு இரு இரு, கொஞ்சம் எண்ணெய் போட்டு நீவி விடுறது.
ஐயோ என்னால் முடியலையே முடியலையே. அடே குன்னுடையா, ஊடான வீட்டுக்குள்ள இப்படி மாற்றப்பட்டு கிடக்கிறாரே, குறுப்பை கூட்டிட்டு வர வந்தையே, ஏண்டா ஒரு எண்ணெய் இருக்குதா என்ன வந்துருச்சு போடுருக்கு, எத்தனை வாட எண்ணெய் கொஞ்சம்
என்ன இல்லை எனக்கு என்ன பாட்டி பாட்டி தாதிகளா என்ன எடுத்தாந்து கொடுக்குடி.
இந்த வாரம் கொடுக்கிறோம்.
அப்படின்னு சொல்லித்தானே அந்த மருத்துவகார குப்பாய் எண்ணெயானதானே தாமரைக்கு வயிற்றுக்கு என்ன ஓட்டு தோவார் உனக்கு சிரசுகளெல்லாம் திரும்பிடுச்சு, சிறிது நேரத்திலே உனக்கு தானே மக்க பிறந்துருவாங்க அழுக வேண்டாம் அப்படிங்கிறதான குப்பியானவர் மருத்துவம் பார்த்தாலே அந்நேரம்
பறந்துருவாங்க. வேலையிலே
ஆலோசனை செய்தார். பங்கும் பங்காளியும் சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க. சிரசெல்லாம் திரும்பிடுச்சு. அப்படி குழந்தை பிறந்துட்டா தாமரை பார்த்துக்குவா.
பாத்துக்குவா.
அந்த குழந்தையை கொல்ல சொல்லி இருக்கிறாங்க.
ஆமா.
நாம கொல்லாத போனோம்னா அந்த நம்மளை கொன்னாலும் கொண்டு போடுவாங்க. அதனால இந்த குழந்தையை கொல்றது தாமரை பார்க்க கூடாது. அதுக்கு என்ன பண்ணலாம் என்ன ஆலோசனை செய்துவிட்டு அங்க கிடந்தது ஒரு கரித்துணி ஒண்ணு.
ஆமா.
அந்த கரித்துணி எடுத்து தாமரையுடைய கண்ணை கட்டனா குப்பியானவன். குப்பி குப்பி அது ஏன் கண்ணை கட்டுற?
ஓ அடியே, உனக்கு வாழா வயசு காலத்திலே வாழா வயசுல என்ன இருந்தா இது உனக்கு தலைப்பரசகம். அந்த அந்த ஆமா பயந்துக்குவே.
பயந்துக்குவேன்.
அந்த உதர்ந்த கதையெல்லாம் நீ பார்க்கப்படாது கண்ணிலே, அதனால உனக்கு கண்ணை கட்டுறண்டி.
அதாவது இவ்வளவு காலமா நீ வரடியாக இருந்தவன், இவ்வளவு காலத்துக்கும் பிற்பாடு 3 மக்களுக்கு வரம் வாங்கிட்டு வந்திருக்கிற.
ஆ ஆ ஆ
அப்படி உனக்கு மக்க பிறக்கிற போது முதல் முதல்ல நீ கண்ணுல பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது வரட்டு புண்ணியதாங்கி குழந்தைக்கு என்ன ஆனால் ஆகி போகும், ரத்தக்களை வெட்டிரு.
வரட்டு புனி வாங்கிடு, ரத்த கலையை நீ பார்க்கப்படாது. ஆ ஆ
அதனால உனக்கு பார்க்கப்படாதுன்னதே கண்ணை கட்டணை சித்த நேரம் கம்புன்னு உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லி குப்பி தாமரை ஆட்சியுடைய கண்ணை ரெண்டையும் கட்டி வச்சுட்டா.
ஆ ஆ ஆமா.
கண்ணை கட்டிட்டா குழந்தை பிறந்தா அறுக்கிறது தெரியாம இருக்கட்டுன்னு.
ஆ
அந்த நேரத்திலே மாயவனை மனசிலே நினைத்த தாமரையானவள் மாயவா மாயவா என்றதானே அழுது புலம்புனான் அந்த நேரத்திலே தாமரை.
ஆ நேரத்திலே. ஆ
ஐயோ மாயவா, இனிமேல் எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவா, எனக்கும் அண்ணக்கா ரெண்டாலும் மலையாள பெண்ணொருவி 3 மக்களுக்குத்தானே வர வாங்கி கொடுக்கிறோம்னு வாங்கி கொடுத்தியே.
ஆ
ஆனால் இந்த நேரத்துல தான் எனக்கு பொறுக்க முடியலையே ஐயா.
ஐ
ஐயோ எனக்கு உங்களோனே இல்லாமை அடடா எனக்கு ஒருவதோனையும் இல்லை, ஒருவதோனையும் இல்லை.
மாயவா, மாயவா, இன்னைக்கு உங்க துணை இல்லாமை மாயவா எனக்கு ஒருவர் துணை இல்லைங்கோ, ஒருவர் துணை இல்லைங்கோ.
மாயவோ
அடடா
எனக்கு இந்த மாயதோணை இல்லாமை இந்த நேரத்தில் எனக்கு மற்றோனையும் இல்லை, மற்றோனையும் இல்லை.
அம்மா, எனக்கு மாயந்தோணை இல்லாமை எனக்கு மத்தோணையும் இல்லை, மத்தோணையும் இல்லை.
ஐயோ நீங்க காட்டி கொடுத்து விட்டு மாயவா கடக்கோடி நிக்கிறமா, கடக்கோடி நிக்கிறமா.
மாயவா நீ காட்டி கொடுத்து விட்டு மாயவா நீ கடக்கோடி நிக்கலாமா, கடக்கோடி நிக்கலாமா.
ஐயோ நீங்க தூண்டி கொடுத்து விட்டு
மாயவா
நீங்க தூரோடி நிக்கலாமா, தூரோடி நிக்கலாமா.
மாயவா நீ தூண்டி கொடுத்து விட்டு நீ தூரோடி நிக்கலாமா, தூரோடி நிக்கலாமா?
அப்படி தாமரை அழுகும் போது குப்பாய் கண்ணையும் கட்டி வச்சிருக்கிறா.
ஆமா.
அப்ப அந்த நேரத்துல இதுதான் நல்ல சமயம்.
சமயம்
குழந்தை வந்தா இருக்கிறதுக்கு இந்த கத்தி கொஞ்சம் நல்லா தீட்டும் அப்படின்னு இந்த சூரிய எடுத்து தானே வீட்டுக்குள்ள தீட்டிக்கிட்டு இருந்தா.
தேட்டலாம்
அந்த நேரத்திலே எம்பெருமா மாயவன் பார்த்து விட்டு கொடுத்த வரத்திலே உறவு வந்த நேரம் தந்த வரத்திலே தவக்குறைச்சல் நேர்ந்து விடும் போல் இருக்கிறது.
நேர்ந்து விடு.
ஆனால் ஆபத்து வேலைக்கு நாம போய் உதவ வேணும் என்று அப்பத்தான் எம்பெருமா மாயவன் சொருவமிட்டு சொருவம் மாறி வடிவமிட்டு வடிவம் மாறி ஈ என்ற வடிவெடுத்து தாமரையுடைய சிரசிலே வந்து ஒட்டினார். அப்படி சிரசிலே ஒட்டி இருக்கும் போது தாமரைக்கு ஞாபகம் இல்லாமல் தானே மயக்கமாக செய்து இரண்டு குழந்தையும் பிறந்தால் கொன்னுருவா, தெரியாமல் இருக்க வேண்டும் என்று கடகை கிழிச்சி எடுக்க தயாரானார் எம்பெருமா மாயவன்.
கொன்னுருவா, மாயவர்.
அப்ப இளமையான இழந்திருக்கும் எம்பெருமா மாயவர் தானே உன்னுடைய தருமன் அவனுடைய வீட்டில உப்பாய் வந்து இப்படி தாமரையை கொள்வதற்கு சூழ்ச்சி பண்றானே, நாமளே காக்க வேணும்.
ஆமா சரி.
ஒரு மானசீகமாக செல்லாண்டியம்மனை அழைத்தார் எம்பெருமா மாயவர்.
ஆஹா. ஏ சரி.
அப்ப செல்லாண்டியம்மன் தங்க போலையானதை ஏந்திக்கிட்டு செல்லாண்டியுடைய ஆலயத்திலே இருந்து வளநாட்டு கோட்டைக்கு நிலவரை சுரங்கமானது ஒன்று செய்து சுரங்கத்து வழியாக செல்லாண்டியம்மன் வளநாட்டு மாளிகைக்கு வந்தார்.
சரி. செய்து சரி.
அப்படி வளநாட்டு மாளிகையிலே வந்து இருக்கின்ற பொழுது அண்ணன்மார் சாமிகள் தானே அதர்மத்தை அழித்து தர்மத்தை காக்கின்ற காரண சாமிகள் கலியுகத்தில் நாளைக்கு ஒரு காரணமாக விளங்க வேண்டும் சொல்லி அப்ப எம்பெருமாயவர் தானே அந்த கடகு வழியாகோ கட்டழகையம் பிறக்க வைத்த
ஆமா. சாமிகள் சொல்லி ஆமா. அந்த கனகக்கிளிச்சல்லவோ கடாரம்
ஒரு கிழித்தாரே கட்டழகே மாயவரே
கிழிச்சாரோ
தலையிலே அந்த வாழ்வியமே நான் பிறந்தார்.
தலையிலோ
அந்த மயங்கிருவையே தவறைக்கு மக்கள் மீறந்தாங்கோ.
அப்ப மக்கள் வளர்ந்தாரோ
அப்ப உப்பாய் பாத்தியத்தான் எம்பெருமான தீவத்தாரே.
அப்ப எம்பெருமா மாயவர் குப்பாயி பாட்டி இடது காலில் எட்டி வச்சார் மாயவர். எட்டி உதைக்கின்ற பொழுது குப்பாயி பாட்டி அடக்காமலில் போய் விழுந்துட்டார். குப்பாய் அடக்காமலையில விழுகின்ற பொழுது அப்ப மாயவன் தானே அழகடகு வழியாகோ என்ற காராலே தான் பிறந்தார்.
ஆமா ஆமா,
எங்க பொறுமை பொறுத்தவரே என்ற முன்னர் அன்னை அந்த அம்பிரந்தார்.
பொறுமை பொறுத்தவரையோ பொன்னரனும் தான் பிறந்தார்.
இளதபுரத்தல்லையே இளைய மகன் தான் பிறந்தார்.
தலையோ இளையமன் தான் பிறந்தார்.
எங்க அண்ணனும் தம்பியுமே என்ற அவகரன்றி சவத்தரோ என்ற காரமுறுக்கோ எங்க காராலே அந்த அம்பிரந்தார். போடு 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 அந்த துள்ளி குதிச்சாரே ஒரு துள்ளுகளை பூச்சி போலே. எங்க வீமருங்க வருமே எங்க வீரமுள்ள அனருமோ. எங்க அண்ணமார் அண்ணருவோ அவதாரம் தான் எடுத்த எங்க எட்டான பழமுடையோ எங்க இளம்பிதான் பிறந்த எங்க வத்தான பழமுடையோ எங்க வடக்கடி வந்தான் பிறந்த. அப்ப அண்ணமார் இருவர் ரெண்டு பேர்களும் வலதுபுறம் விழா கடகின் வழியாக மூத்த குமாரனும் இடதுபுறத்து விழா கழகின் வழியாக இளைய குமாரனும் பிறந்தாங்க.
ஆமா பிறந்தாங்க.
அப்படி பிறக்கின்ற பொழுது எங்க செல்லாண்டியம்மன் தங்க போல ஏந்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ கையில வச்சு நல்லா இதை மட்டும் அப்படியே ரெண்டு கையில
இதை மட்டும் எடுங்க, அப்படியே தட்டத்தோட எடுங்க.
செல்லாண்டி அம்மன் தானே தங்க போலையிலே ஒரு ரவுண்டு வெளியே வெளியே போய்
ஆ ஆ வெளியே போயிடும்.
வெளியே போய் சுத்துவாங்க.
தங்க போலையிலே மக்கமார் இருவருடைய எந்திக்கிட்டு வானத்துக்கும் தெரியாமல் பூமிக்கும் தெரியாமல் நிலவரை சுரங்கத்தின் வழியாக செல்லாண்டியுடைய ஆலயத்துக்கு கொண்டு போனார்.
முடியாது. சரி சரி.
அப்படி கொண்டு போகின்ற பொழுது எம்பெருமா மாயவர் பார்த்தார்.
ஆமா. சரி.
தாமரை காசி பொன்னாம்பலத்திலே வரமானது வாங்கிட்டு வந்து ஒரு குழந்தையாவது தாமரைக்கு நாட்டு வழக்கப்படி பிறக்கணும், அப்பத்தே தாமரைக்கு புள்ள சுகமானது தெரியும்னு சொல்லி அந்த அன்னமாசாமியை பிறந்த கடகை இரண்டையும் தான் எம்பெருமாமாயவர் கடகை எல்லாம் பொன்னூசி ஒன்றானது போட்டு பொருளுதினார்.
ஆமா. சரி. ஆமா. சரி.
காயமெல்லாம் பொருந்து விட்டு கணம் பொழுது எல்லாம் தொலைச்சு விட்டு அப்ப எம்பெருமான் தீர்த்தமானது போடுகின்ற பொழுது அந்த பெண் குழந்தையானதுதானே நாட்டு வழக்கப்படியே
எங்க வந்தினியா பிறந்தோ
நாயகியா பிறந்த என்று ஒரு சொல்லு வாசகமே.
எங்க ஒரு சொல்லு வாசகியே
எங்க நாட்டு வழக்கப்படியே எங்க நல்ல கண்ணி வெண்பிறந்த
நாட்டு வழக்கப்படியே இங்க நல்ல கண்ணியவன் பிறந்தோ
எங்க அண்ணருக்கு மேலேயோ எங்க அருக்கா நீதான் பிறந்த
அண்ணருக்கு நேரையோ எங்க அருக்காரிவன் பிறந்தோ
எங்க ஒன்னருக்கு மேலேயோ என்ற பூங்கொடியா நான் பிறந்த
அண்ணருக்கு நேரையோ எங்க பொற்கொடியாதான் பிறந்தோ
என்ற உத்தம பத்தினியே ஒரு சொல்லு வாசகமே.
உத்தம பத்தினியே ஒரு சொல்லு வாசகியே
எங்க அண்ணன் கொடி தாமரைக்கியே எங்க அரைக்கா நீதான் பிறந்த.
அண்ணா கொடிதாமரைக்கு எங்க அருக்காரிவன் பிறந்தோ.
இப்படி நாட்டு வழக்கப்படி தாமரைக்கு ஒரே பெண் குழந்தையை மட்டும் பிறக்குது. அந்த பெண் குழந்தையானது பிறந்த உடனே குழந்தை மியா மியான குழந்தை அழுகுது. அப்ப குப்பாய் பாட்டி
பாட்டி
ஓ
அடுக்காமூலையில கடந்தவோ
பாட்டி என்ன பண்ற? அங்க என்ன பண்ற? அடுத்த மூலையில.
அடியே என்னமோ நாடா எட்டி ஓச்சது நாடா அடுப்பு மூலையில் விழுந்து கொத்தேன் முதல்ல எந்திரிச்சேன். அடியே
ஓய்
ஐயோ பாட்டி பாட்டி என்ன பண்ற?
ஓ நான் என்ன பண்றேன் புத்தே?
ஐயோ ஐயோ
ஐயோ காத்தாக இருப்போ தெரியல. எட்டி ஓச்சு நான் அடுக்கா மூளை சந்திர உளுந்து பார்த்தா எந்திரிச்சு திரும்பி பார்த்தேன். மேலே ஊனோட வந்து கூடெல்லாம் நிமிந்து போச்சு. அப்புறம் அடியே
பொன் குழந்தை பிறந்திருக்குது.
உனக்கு ஏதோ பொன் குழந்தையா இருக்குது பிறந்துடுது. ஆமா ஒரே ஒரு பொட்டை புள்ள
அழுக மாட்டேங்குது.
மூணு அழுக மாட்டேங்குதா? ஐயோ இரு கிள்ளி வைக்கிறேன்.
பூரா கோலை கட்டி கிடக்குது, சவுண்ட் வர மாட்டேங்குது.
ஐயோ, நொறுங்கா கோலை குடிச்சு போடுதா இருக்குதே, கோலை நொறுங்கா குடிச்சு போடுதா இருக்குது.
பாட்டி பாட்டி,
அது என்ன பொய்யும் பொய்யுன்னு கத்துதே? நான் என்ன வரு வருன்னு கத்துது.
கொப்புல அறுத்துட்டியா?
பாட்டி பாட்டி என்னை காட்டு.
இரு இரு பாரு, நீ பாரு, இரு இரு, கண்ணை அவுத்து விடுற இரு.
அப்புறம் பார்க்கலாம் போரு.
இரு, அரே தண்ணி எண்ணி பார்த்துட்டு கொடுக்குற இரு, இன்னும் ரத்த உதரத்தோடு இருக்குது.
பாட்டி அடையாள துணி போட்டியா?
ஓ போட்டு போட்டு
இரு இரு.
எடு எடு எடு. ஐயோ தங்கம்மா, ஏ சாமியே, இதே இங்க பாரு, அது அப்ப நாட்டமே இருக்குது. தாமரை இரு இரு இரு, நான் அவுத்து விடுறேன் இரு, கொஞ்சம் இரு இரு, நான் எந்திரிக்க முடியல, உதச்ச உதையிலெல்லாம் கழுண்டு கிடக்குது.
பாட்டி உள்ளே பார்க்கலாமா?
ஓ இரு பார்க்கல, இரு. அடி அடி அடி, நீங்க ஏற்றி இழுக்கிறியே?
ஆட என்ன கூணல் நிமிந்து போச்சு.
அது ஏன் சொல்ற, குடீர்னு உதச்சதுதான் போய் உளுந்து எந்திரிச்சனா அல்ல. ஐயோ அம்மா, எங்க பாரு,
தண்ணி பார்க்கணுமല്ലോ.
தண்ணி பார்க்கணும். அருவை தாதிகளா, அடுப்போட தண்ணி காய வை, தாமரைக்கும்
ஓ ஏனுங்க ஏனுங்க, தண்ணி காஞ்சி ரெடியா இருக்குது.
தாமரைக்கும் இடுப்போட ஊத்தணும், இந்த குழந்தையும் கழுவி விடணும். அம்மா
அங்கங்க பாட்டி போற, இந்த வெளியில வா, இந்த வா, இப்படி வா பாட்டி.
யாரை எந்த போறோம்
போது
கண்ணு செவிட்டுது.
நல்லா என்ன பண்ற?
இது எம்பளது நனைஞ்சு போயிரு.
அங்க என்ன பண்ற? வாயிர் கை விட்டு.
இரு, நீ ஊத்திடுவேன், ஊத்து.
அங்க என்ன பண்ற? வாயிர் கை விட்டு.
ஏ கோழை கொஞ்சம் இருக்குது, எடுத்து விடுற. இங்க பாரு, ஐயோ பொட்டை பிள்ளை எல்லாம் மூக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா.
மூக்கு பிடிக்காத.
ஏ இரு, எல்லாம் கோழையெல்லாம் சிந்தி கிடக்குது. பொட்டை புள்ள மூக்கு கை எல்லாம் நீவி விடணும். கொஞ்சம் தண்ணி ஊற்று, அழுக்காம ஊற்று. ஐயோ வாய் ஊற்றிடாத.
ஏ தண்ணி மூஞ்சியில் அடிக்கிறிய எனத்துக்கு?
இரு இரு இரு, கொஞ்சம் ஊற்று.
பாட்டி பாட்டி பாட்டி, குழந்தை பயந்துக்கு
ஓ
எனத்துக்கு மூஞ்சியில தண்ணி அடிக்கிற?
போகுது.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஊற்று.
என்ன பண்ற நீ?
அடையே அதான் விருப்பு தண்ணி அடிக்கிறது, விருக்கு விருக்குன்னு துள்ளி விழுகாம இருக்கிறதுக்கு.
கொஞ்சம் ஊற்று.
அங்க நெஞ்ச புடிச்சிட்டு நெஞ்ச அமத்தாத போட்டு நீங்க பாக்கல.
ஏய் எல்லாம் இல்லை, நானும் தான் அமுத்தமான எனக்கு தெரியாதா? இவன் என்னமோ 5-6 பெத்தவளாட்டம் இல்லை தேவை நினச்சி போய் இது வேற.
நாம தானே இருக்கிற அவ தூக்கல் போட அப்புறம் கட்டிக்கலாம்.
நான் எப்பவுமே அங்க அங்க கொத்தமாட சோறுனா தொங்கிட்டு கிடக்கு. போதும். ஓ சாமி, இங்கே வாரி விரலெல்லாம் அவ அப்பனு காட்டவே இருக்கு.
அப்புறம் ஆறு காட்டு இருக்கு.
மளிகை கடைக்காரர் காட்டுறது.
ஆமா, அவிலாட்டமே கொஞ்சம் இறுக்கி பிடிச்சிக்கிட்டு தான் இருக்குது.
சுப்பி. ஆமா ஏவலப்போ நல்ல செவ செவன்னு இருக்குது அவியலாட்டியே.
என்ன?
இரு தண்ணி நான் ஊத்துறேன்.
ஓ நீ இங்க ஊத்து, மேலே ஊத்திடாத.
நல்ல நீவு நீவி வா.
கையை ஒட்டி இப்படி வச்சு ஊத்து. ஊத்து.
நம்ம அமத்தாத.
ஐயோ, பிறக்கும்போதே புடி. இங்க ஊத்திடாத.
பாட்டி பாட்டி, அத விரல என்னமா வாய்க்கல் விட்டுக்கிட்டு என்ன பண்ற?
ஓ எல்லாம் கோழைய கோழை நாக்கு நாக்கு அக்கறை எடுக்கணும்.
அதாவது வாய்க்கல் விட்டுக்கிட்டு இப்படி உழட்டுறியே, எதுக்கு பாட்டி இப்படி பண்ற?
நாக்கில் எல்லாம் அக்கறம் இருக்கு, வேற எடுத்து விட்டா தானே புள்ள சத்தமா இருக்கு.
அது மட்டும் இல்லை, அக்கறை மட்டுமா, நாளைக்கு குணம் குணம்னு வேட்டு மணி ஆட்டு சத்தம் போட்டா 3 மைல் கேட்கணும்.
அட ஓக்காத.
அதெல்லாம் தொண்டையெடுத்து விடுறியாக்கு போச்சா. அது எடு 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 நல்லா எடுத்து விடு. பாட்டி ஐயோ அந்த மூக்கு பிடிச்சிக்கிட்டு நசுக்காத.
மூக்கெல்லாம் எடுத்து விட்டா தானே பச்சைக்கிளி ஆட்ட பிள்ளை பார்த்தா லட்சணமா இருக்கு.
ஐயோ ஐயோ, காங்க எங்க ஆளுக்கு எப்படி திம்மல் எடுத்து விடுறாங்களோ அது மாதிரி மூக்கெல்லாம் நல்லா எடுத்து விட்டாத்தேன் நாளைக்கு வார மாப்பிள்ளை பார்த்தா அப்படியே டப்புன்னு பிடிக்கும்.
அப்படியே பின்ன
மூக்கு முழியுமா இருக்கணும்ல
இங்க என்ன பாக்குறீங்க?
அதுக்கா. ஏய் அது என்ன சுரண்டையா போட்டுக்கிட்டு குப்பரை போட்டுக்கிட்டு
சொல்ல இரு இரு இரு
குப்பரை போட்டு என்ன சுரண்டுற?
இரு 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 இரு. ஆமா,
ஏ பாட்டி அங்க என்ன வந்து குப்புற போட்டு போய்
ஏ இரு, குண்டி இந்த குண்டிக்கெல்லாம் தண்ணி ஊத்துனேன்.
அத கொஞ்சமா வாண்டா வாண்டானா இதுக்கு தேன் பார்த்துக்கோ. அன்னைக்கெல்லாம் ஓடக்கல்லாவாதுன்னு பூரா மேலே அப்பி எப்படி விலையே நப்பி கிடக்குது பாரு.
ஓரவர் நீ சுரண்டித்தான் எடுக்கணும். வேண்டான்னு சொன்னா கேட்டையா? செவுத்துல பாதி கொண்டாந்தது பாதி நொறுக்க தின்னு போட்டேன். ஊத்து.
நல்லா கழுவு.
ம்
குப்பை போட்டு அவன் தான் குழந்தை மூச்சு முட்டிக்கு போகுது.
இதே
அங்க என்ன பண்ற? முதல் புடிச்சிட்டு
இதே முது நீ விடணுமல்ல. இந்த ஓரக்கல் இத்தனை திங்க வேண்டான்னு சொன்னா கேட்டாளா?
பாட்டி என்ன ரெண்டு இருக்கிற எனக்கு இடுப்பு வலிக்குது.
ஓ சாமி ஐயோ.
பாட்டி அட குழந்தைய பிடிச்சி என்ன சுத்துறையா?
ஓ இதே
பாட்டி இரு, நான் பிடிக்கிறேன் இரு.
நீ ஒன்றும் பிடிக்க வேண்டாம் போ. இருக்கிறா
பிள்ளைகளே கீழே போட்டுருவேன்.
இந்த கோலை எல்லாம் வர.
பாட்டி
கிளவி மொட்டை மேல போடுவார் ஓட்டு பார்த்து
ஏன்
தலகலை பிடிச்சிருக்கோம்.
கோலை குடிச்சு போட்டுதான் இருக்குது, நல்லா கத்தமணிக்குது.
டே அப்படியெல்லாம் பண்ணுனாத்தேன் நெஞ்சு ஓக்கமாகுங்கிறியாக்கே.
ஆமா பின்ன.
சரி சரி, அதுக்கா?
ம்
சரி சரி. நீ என்ன பாட்டி பண்றது?
இந்த துணி அரைகால துணி
என்ன அது போல தூங்குது?
பாட்டி, இந்த அரைகால துணி போட்டுக்கோ.
ஓ ஏனுங்க இந்த வேட்டியை வந்து தொட்டல கட்டணும்.
ஓ
பாட்டி
ஓ டேய்
ஓய்
டே என்னமோ சொல்லிட்டு வருவாங்களா சுத்திக்கிட்டு.
வட்ட ஆமா பொட்டு வைக்கணும், வட்ட தட்டி பொட்டு வைக்கணும்.
சரி என்ன சொல்றது பாட்டி?
ஏ செத்தாச்சாவு பொழைச்சா போல, செத்தாச்சாவு பொழைச்சா போல.
என்ன சொல்றது? அப்படிங்கிறதா?
ஆ
செத்தாச்சா பொழைச்சா போல. போனா ஊட்டக்கார்,
ஏய் போனா போனா காட்டக்காரு ஓட்டக்காரு
போனா காட்டக்கார், இருந்தா ஊட்டக்கார். போனா காட்டக்கார், இருந்தா ஊட்டக்கார்.
காட்டக்காரு. ஏய் அது என்னாரு அப்படியே சொல்றது? செத்தாச்சாவு பொழைச்சா போல, செத்தாச்சாவு பொழைச்சா போல. சொல்லிட்டு வந்து
இப்படி எல்லாம் தண்ணி வார்த்து தண்ணி வார்த்து.
கொஞ்சம் வட்ட கொஞ்சம் உடச்சு கொட்டு வை.
ஆனால் மாளிகைக்குள்ள வட்டல் தட்டித்தானே கொண்டு வந்து நிலம் உரைச்சு பொட்டு வச்சு அந்த குழந்தைக்குத்தானே என்ன இட்டு குளிப்பாட்டி என்ன நேரம்
வேலையிலே
தாமரைக்கு கருத்துணியால கண்ணை கட்டி இருந்தது.
ஆ
அப்ப தாமரைக்கும் தண்ணீரானது தொலைச்சு தாமரைக்கும் தானே தண்ணி தெளிச்சாங்க முகத்துல.
ஆ
தாமரைக்கும் மயக்கம் தெளிஞ்சது.
தெளிஞ்சது.
அப்ப தாமரைக்கும் தண்ணியானதை பார்த்துட்டு அந்த குழந்தைய கொண்டு தாமரை கொடுக்குறாங்க.
ஆ ஆ தாமரை இந்தா.
அது செட்டா மறைக்க முடியுங்க. இந்த கொண்டு இந்த இந்த கொண்டு வாங்க,
மறைக்க கை
மேல மேல மேல
இந்த கொண்டு வாங்க. இப்படி பிடிச்சுங்க, இப்படி பிடிச்சுங்க. போதும்.
குழந்தை வரம் வேண்டி தொட்ட கற்றவை வாங்குங்க, கொண்டு வாங்க.
அந்த நேரத்திலே தாமரைகிரி நாட்டிதானே குழந்தைய கண்ணில வாங்கி கையில வாங்கி அந்த கட்டி அழைச்சாங்க. தாமரக்காணி வாய முத்தம் வச்சாம் உச்சி முகந்தாங்க உள்ளாங்கால்
முத்தம் வச்சான்.
பாப்பு தங்கம் அங்க வேற பஸ் மிக்க வச்சு அங்கதான் இருக்கிறாங்க.
தொட்ட வேட்டியெல்லாம் கொண்டாங்க, நேரம் ஆகிட்டு இருக்குது. தொட்ட கற்றவை வாங்கன்னு கொண்டு வாங்க.
பாப்பு அங்க வர்ற அங்க வர்ற அங்க வர்ற அங்க வர்ற அங்க வர்ற இல்ல அங்கதான் இருக்கிறாங்க அந்த.